எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து வெளிநாடு வாழும் தமிழ் சங்கத்துலேருந்து மகளிர் அணிங்க பேசுகிறோம். இது வந்து ஒரு வெளிநாடு வாழும் தமிழ் சங்கம் வந்து ஒரு ந நல்லதை செய்யறதுக்கோசரம் மகளிருங்க எல்லாரும் கூடியிருக்கோம். இன்னும் எந்த மகளிருங்களாச்சும் வந்து சேரணுன்னாக்கா கண்டிப்பாக வந்து சேரலாம். இதில் எங்கள் ரெண்டு பேர்த்தோட நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி யார் யார் சேரணும்னு ஆசை இருக்கோ அவங்க வந்து சேரலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம வெளிநாடு வாழும் தமிழ் மக்களுக்கோசரம் உதவி பண்ணணும்னு நினச்சி நாங்கள் இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். அதனால நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்னும் வந்து இந்த சங்கத்தில் இணைஞ்சி வேலை செஞ்சு நீங்களும் நாலு பேருக்கு உதவி, உங்களால் நாலு பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னீங்கனாக்கா வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி வந்து சேருங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
Nine nine seven eight nine six zero double four.
இன்னொரு நம்பரு.
Five Chandravathi.
Five zero அறுபது நாற்பத்தி ஒன்று தொண்ணூத்தொம்பது இருபத்தொன்று.
அதான். ஆயிஷாக்கா, உங்கள் number?
Five five zero four zero six double four.
ஆ மங்காப்பில் இவங்களே போட்டுரு ஏக்கா, உங்களே போட்டுருங்க.
ஆ, மங்காப்புக்கு.
ஆ வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, சுசீலா, மகளிர் அணி சுசீலா.
மகளிர்.
நான் இப்போ தான் புதுசாக சேர்ந்துருக்கேன். எல்லாரும் நல்லது செய்யணும் செய்யணும். என் கூட நான் என்ன ஒரு பத்து பேர் சேர்ந்து எல்லாம் நல்லது எங்களை மாதிரி அவங்களும் செய்யணும். வந்திருக்கோம். என் நம்பரு.
மங்காப்பில் இருக்கிறவங்க உங்களை தொடர்பு.
சலாம் அலைக்கும். எப்படி எல்லாம் நான் மக்கள் தம்பி
சொல்லுக்கா.
ஐம்பத்தஞ்சு இருபத்தஞ்சி எழுவத்தஞ்சி அறுபத்தி மூணு இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்க. வந்து.
மெடினா.